Friends, welcome to our Dream World channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடகறி தாங்க. நைன்டிஸ் கல்யாணத்தில் முகூர்த்த டைமில் இந்த இட்லி தோசையோட இந்த வடகறி இல்லாத கல்யாணமே பார்க்க முடியாதுங்க. இப்போ கல்யாணங்கள்லாம் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. அது நம்ம வீட்டிலே சிம்பிளாக எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவு கடலை பருப்பை நான் கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். வெங்காயத்தை நாலு வெங்காயம் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இந்த கடலை பருப்பை நீங்கள் நார்மல் வாட்டரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் டக்குன்னு ஊறிடுங்க. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு கால் உப்பு போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நான் அரைச்சதுக்கப்புறமா தோசை தவாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயை விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக அடை மாதிரி தட்டிக்கலாம். இதை டேரெக்டாக வடை மாதிரி பொரிச்சு போடுவாங்க, இல்லை வேக வச்சும் போடுவாங்க. வேக வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தட்டி போடுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஆயில் இருக்காது, டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி தட்டி போடுறப்ப நமக்கு ஷேப்பெல்லாம் அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக நம்ம தட்டி ஒரு வடை மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்த அப்புறம் நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் ஆற விட்டுறலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெயை விட்டு சோம்பும் பிரிஞ்சி இலையும் போட்டு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக அரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. ரொம்ப பொடியாக அரைஞ்சிங்கன்னா கூழ் மாதிரி நல்லா இருக்காது. இப்படி அரைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதோட ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்து புதினாவும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதோட எடுத்து வச்சிருக்க ரெண்டு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கிக்கோங்க. தக்காளி மட்டும். இதை தக்காளி நீங்கள் வேணும்னா கூட கம்மி பண்ணிக்கலாம், இல்லை அதிகம் மட்டும் பண்ணாதீங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சிருக்க மசாலாலாம் நம்ம சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் இதெல்லாம் போட்டுட்டு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தலை தலைன்னு வேணும்னா இன்னும் கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் இது கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவு. அது கொதி வரத்துக்குள்ளே நம்ம தட்டி வச்சிருக்க இந்த கடலை மாவு அடைய நல்லா பொடி பொடியாக ஆக்கி வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம தட்டி வச்சிருந்த இந்த அடை நல்லா பளபளன்னு உதிர்த்துட்டு அதோட நம்ம சேர்த்து நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் அதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இறங்கி உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, எல்லாம் சூப்பராக பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்து இறக்க வேண்டியது தாங்க. கொத்தமல்லி கூட இதுக்கு அவசியம் கிடையாது. சூப்பரான நம்ம வடகறி வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது நைன்டிஸ் கிட்ஸ் இல்லை, இந்த காலத்து பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு வடகறி தான்.